Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா சொல்வதை நம்பு. சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எந்த காரணமும் இல்லாமல் என் வார்த்தைகள் உன் செவிகளில் சேராது. நீ என்னிடம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன் அருகில் வந்துவிட்டேன், உனக்கானதை செய்யப் போகிறேன். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையானது ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்பதை புரிஞ்சுக்கோ. இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது, உன்னை எந்த பிரச்சனையும் அணுகாது. நீ எந்த விஷயத்திற்காகவும் இப்போது இந்த நேரத்தில் கஷ்டத்திற்கும் கம்பளைக்கும் கண்ணீருக்கும் பிரச்சனைக்கும் போராட மாட்டாய் நிச்சயம். நீ தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றியை மட்டுமே பார்க்க போகிறாய். இதுதான் உண்மை, தெரிஞ்சுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை நினைவில் வச்சுக்கோ. எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகத்தான் எண்ணணும். அப்படிப்பட்ட பிள்ளை நீ. உன் மதிப்பை நீயே குறைவாக மதிப்பிட்டு விடக்கூடாது. ஏன் உன் மதிப்பு உனக்கு தெரியவில்லை? எந்த இடத்திலும் உன்னை நீயே உயர்வாக எண்ணணும், அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் இந்த நேரத்தில் இப்போது இன்றைய காலகட்டத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதை யாரும் வாங்கி கொள்ள மாட்டார்கள். நீ ஒரு சில விஷயத்தை மறைக்க நினைக்கிறாய். உன்னுடைய விஷயத்தை மட்டும் மனதில் போட்டுக்கொண்டு யாரிடமும் வெளிக்காட்டாமல் மற்றவர்கள் விஷயத்தை நீ உள்வாங்க நினைக்கிறாய். அது பெரிதும் தவறு. உன்னை எல்லோரும் நினைத்தார்கள் நல்லவர்கள், நல்லவன் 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 என்று. ஆனால் நீ நல்லவன் அல்ல. திரும்பச் சொல்வேன், ஆணித்தரமாகச் சொல்வேன். ஏன்னா உன்னுடைய குணத்தை முதலில் மாற்று. உன் விஷயத்தை மனதிற்குள் வைத்து மறைத்து கொண்டு, மனதில் வைத்து கொண்டு என்று கூட சொல்லக்கூடாது, மறைத்து வைத்து கொண்டு மற்றவர்களிடம் கருத்தை வாங்குகிறாய். உள்நோக்கி வாங்கி கொண்டு யாரை எப்படி எந்த நேரத்தில் கவிழ்த்து விடுவது என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இந்த குணம் மோசமான குணம். சாயின் பிள்ளைகளிடம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஒரு சில விஷயத்திற்கு நீ கஷ்டப்படுகிறாய் என்றால் ஏதோ ஒரு தவறு உன்னிடத்தில் இருக்கிறது. அதை விலகிக்கோ, விலக்கி விலக்கிவிடு. அந்த குணத்தை மாற்றிக்கோ. குணத்தை மாற்றுவதில் தப்பில்லை. உன்னுடைய மாற்றம்தான் நல்ல மாற்றமாக இருக்கும். உன்னுடைய மாற்றம் நல்லதாக இருக்கும்போது பெரிதாக நல்லது நடக்கும். இல்லை என்றால் ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும்.
தவறு செய்ய செய்ய கடவுள் நம்மளை தண்டித்து விடுவார் என்ற பயம் இருக்கணும். சரியானதை செய்து கொண்டு போகும்போது உனக்கு மட்டுமல்ல உன் குடும்பத்திற்கு அனைத்துமே நல்லதாக நடந்து கொண்டிருக்கும். பரந்த மனப்பான்மையோடு இரு. பரந்த மனப்பான்மை நிச்சயமாக வேண்டும். தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, தன் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், தன் சுற்றமும் நன்றாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் எனக்கு இல்லை என்று நீ நினைத்தாலே போதும், அத்தனையும் உன்னிடத்தில் வந்துவிடும். நல்லவை அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். ஒரு விஷயத்தில் நீ போராடி கொண்டிருக்கிறாய், எனக்கே பார்க்க சகிக்கவில்லை, அந்த அளவுக்கு நீ வந்து தன் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. அந்த போராடும் பிரச்சனைக்கு இன்று ஒரு முடிவு கட்டப் போகிறேன் நிச்சயமாக. ஏதோ ஒரு சில விஷயத்தில் நீ தப்பு பண்ணியிருந்தாலும், அறிந்து செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, என்னுடைய அறிவுரைகளை கேட்டு இப்போது மாறத் தொடங்கிவிட்டாய். அந்த மாற்றமே உனது மகிழ்விக்கப் போகிறது உன்னை. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன். குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைத்து விட்டேன். நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. ஒன்றுக்கு பின் ஒன்றாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை நீ ஆழமாக நம்பப் போகிறாய். நன்றி கூற என் ஆலயத்திற்கு நிச்சயமாக ஓடோடி வருவாய். ஒருத்தரிடம் இருவரிடம் அல்ல, பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்லப் போகிறேனால் அப்படிப்பட்ட உன்னை உலுக்கி ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒரு நீ ஒரு போராடும் விஷயத்திற்கு, பிரச்சனைக்கு ஒரு முடிவு தரப்போகிறேன். இதெல்லாம் தெரியாமல் யாரிடமும் பேச பிடிக்கவில்லை, பழக பிடிக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறாய். எது செய்யவும் உன் மனதுக்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையை நீ வெறுத்தது போல உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி வெறுத்தது போல் நினைத்து விட்டாலே போதும், வெறுப்பாகிவிடும் வாழ்க்கை. வேண்டாம், வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ. இன்றான் நேற்றோ வாழ்கிறாய் வாழ்க்கை, எத்தனை காலம் காலமாக வாழ்கிறாய், எவ்வளவு பாடம் கற்றுக்கொண்டாய். அந்த பாடத்தில் கிடைத்த அனுபவத்தை வைத்து உன்னை செதுக்கணும். செதுக்க செதுக்கத்தான் சிலையாவாய், நல்ல சிலையாவாய், அழகிய சிலையாவாய். அந்த கல் தேவையில்லாத கல்லெல்லாம் நீங்கிவிடும். உன்னுடைய மனது பளிங்கு கல் போன்றது, உன்னுடைய குணம் பளிங்கு போன்றது. எல்லாமே பளிங்காக வைத்திருக்கும் போது குப்பை எப்படி உன் மீது விழுகும்? வேண்டாம், தவறாக நினைக்காதே. இன்னும் எத்தனை காலம் காத்திருக்கணும் என்று தானே கேட்டாய். இதோ இன்று நீ போராடும் விஷயத்திற்கு பதில் தரப்போகிறேன்.
சாயி என்று என்னை தானே மலைபோல் நம்பியிருந்தாய். என்னை மலைபோல் நம்பும் பிள்ளைகளை அப்படியே விட்டு விடுவேனா? தள்ளி விட்டு விடுவேனா? எதற்காக வாழணும் தானே என்று காலையில் கூட புலம்பிக் கொண்டிருந்தாய், நினைத்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிஞ்சுக்கோ. உன் சாயி யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லை என்பதை புரிஞ்சுக்கோ, உணர்ந்துக்கோ. உன் மனம் விரும்புவது எதை என்று எனக்கு தெரியும். உன் மனம் வாட்டம் என்பது எதை எனக்கு என்று தெரியும். அந்த முக வாட்டத்திற்கு ஒரு முடிவு கட்டப் போகிறேன். அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப் போகிறேன். முடிவு கிடைத்துவிடும். முடிவு கிடைத்து வந்தவுடன், அதற்கான தீர்வு பெற்றவுடன் இன்னும் ஒன்றை நீ செய்யணும். அனைவருக்கும் எடுத்துச் சொல்லணும். சாயியை நம்பினோர் கைவிடப்படார் என்று சொல்லு. பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக ஆக்கி கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வை காண்பது என்று யாரிடத்திலேயாவது கேட்டு தெரிந்து கொள்ள சொல். தெரிந்து நிவாரணத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளணும். மனதிற்குள்ளேயே வைத்து புழுங்கக்கூடாது, அழக்கூடாது. மனதிற்குள்ளேயே வைத்துவிட்டால் எல்லாம் தெரிந்து விடுமா? எதை பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை பகிர்ந்து கொள்ளணும். தெரியாதவற்றை மனதில் மனதில் ஏற்றிக்கொண்டே இருந்தால் என்னவாகிவிடும்? குப்பை கூளமாகிவிடும். மனமானது குப்பை கூளமா? இல்லை. குப்பை கூளத்தை பார்த்து பார்த்து அடியெடுத்து வைக்கணும். கவனமாக இரு. நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் முடிவுக்கு வரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.